நமஸ்காரம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாற்றம் ஒன்றைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தீபாவளிக்கு இரு நாட்களுக்கு முன் கடக ராசிக்குள் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மகிழ்ச்சியும் வெற்றியும் தரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெரிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். புதிதாக லாபகரமான வாய்ப்புகள் கைகூடும். குடும்பத்தாரிடமிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பரிகாரம்: குரு பகவானுக்கு மஞ்சள் பூ, வெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். சிறார்களுக்கு புத்தகங்கள் தானம் செய்வது மிக உகந்தது. வாழ்க வளமுடன்.